அனைவருக்கும் வணக்கம். சுவையான ஹெல்த்தியான ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய வல்லாரக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு வடைச்சட்டி வச்சு ட்ரையாக 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு 5-6 வரமிளகா, ஒரு 10 தேங்காயும் நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சுட்டு அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு 5-6 பல் பூண்டு, 10-20 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியும் போட்டு அதெல்லாம் வதங்கின பின்னாடி நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற வல்லாரக்கீரையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆறுன பின்னாடி முதல்ல நம்ம அரைச்சாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா பல்ஸ் மூடில் விட்டு எடுத்துட்டு திருப்பி நம்ம ரெண்டாவதாக வதக்கின வெங்காயம், தக்காளி, பூண்டு, கீரையும் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அரைச்செடுத்தா கெட்டியாக அரைக்கணும். கெட்டியாக அரைச்சி எடுத்தோம்னா சுவையான ஹெல்த்தியான வல்லாரக்கீரை துவையல் ரெடி. இது இட்லி, தோசை, சுடு சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கு போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன், நலத்துடன்.